Glitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் அங்காரகன் என்று சொல்கிறோம். நவ கிரகத்தில் போர் தளபதி அவர்தான். செவ்வாயுடைய தயவு இல்லாமல், அதாவது செவ்வாய் குடும்ப ஸ்தானாதிபதி என்று அழைப்பர். ஜாதகம் பார்க்கும் போது குரு, செவ்வாய், சுக்கிரன், சனி பற்றி நாம் பார்க்கிறோம். குடும்ப ஸ்தானாதிபதி நீச்சமடைந்து விட்டால் வாழ்க்கை நீச்சமடைந்துவிடும். ஆகவே செவ்வாய் பகவானுடைய ராசி மாறுதல். தற்சமயம் அவர் மிதுன ராசியில் இருக்கிறார், கடக ராசியில் சென்று நீச்சமடைகிறார். மேச ராசிக்கான பலன்களை நாம் பார்ப்போம். செவ்வாய் பகவான் மேச ராசினருக்கு ராசிநாதன். அவர் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் நீச்சமடைகிறார். ராசிநாதன் நீச்சமடைவது நல்லதல்ல, உடல் நல குறைபாடுகள் உண்டாகலாம். அடுத்து அவர்களுக்கு அஷ்டமாதிபதியும் அவரேதான். உடல் நல கோளாறுகள் ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். மே பதினான்காம் தேதி வரை மேச ராசியினருக்கு குடும்பத்தை பொறுத்தவரை கவலை ஒன்றும் இல்லை. அவர் மனதிற்கு பிடித்த வரன் பெண்களுக்கு அமையலாம், சொந்த வீடு அமையும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உத்தியோகக்காரகன் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைந்துள்ளார். கடுமையான உழைப்பு, மற்றவர்களுடைய வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். உடல் உள்ள சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். அனைவரிடமும் அனுசரணையாக இருக்க வேண்டும். தங்களை பற்றிய வீண் பழி சொற்கள் வரலாம். ஆகவே தங்களுக்கு கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் வீரியம் நிறைந்த இரு கிரகங்கள் இணைவது அரிய வாய்ப்புகளை கூறுகிறது. உங்கள் பொருட்களுக்கு சந்தையில் எதிர்பார்த்ததை விட லாபங்கள் கிடைக்கலாம். பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள அரிய சந்தர்ப்பம் இது. புதிய கிளைகள், விற்பனை நிலையங்களை ஆரம்பிக்கலாம். கலைத்துறையை பொறுத்தவரை தங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பலருக்கு குடும்பத்தில் உருவான கருத்து வேற்றுமைகள் அனைத்தும் மறையும். அரசியல் துறையினருக்கு கட்சியில் செல்வாக்கு ஓங்கும். உயர்மட்ட தலைவர்கள் உங்கள் கருத்துகளுக்கு செவி சாய்ப்பர். பிற கட்சியினர் போட்டி போட்டுக் கொண்டு வருவார்கள். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பு சம்பந்தமான கிரகம் சுப பலம் பெற்றுள்ளன. படிப்பில் நன்றாக இருப்பார்கள், கவலைப்பட வேண்டாம். விவசாயத்தை பொறுத்தவரை செவ்வாய் பகவான் நீச்சமடைந்திருப்பதால் விளைச்சல் ஓரளவுதான் இருக்கும். கால்நடைகளால் அபிவிருத்தி இருக்காது. ஓய்வில்லாமல் உழைக்க நேரிடும். பெண்களுக்கு தற்சமயம் மன உளைச்சல், மன கிலேசம் ஏற்படும். கோயிலுக்கு சென்றால் முருகன் கோயிலில் சென்று முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யலாம். முடிந்தால் செவ்வாய் கிழமைகளில் சிவப்பு நிற ஆடைகளை அணியுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். எதிர்பாராத பண வரவுக்கு சாத்தியக்கூறு உள்ளதால் வரும் பணத்தை அனாவசியமாக செலவழிக்காமல் சிக்கனமாக இருக்க வேண்டும். இதனை உங்கள் எதிர்கால நலனுக்காக சொல்கிறோம். கோயிலுக்கு சென்றால் அவசியம் முருகனை வணங்குங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். தங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். ஏனென்றால் ராசிநாதனே நீச்சம் அடையக்கூடாது. அவர் நீச்சமடைந்திருப்பதால் குற்றம். செவ்வாய்க்கான பரிகார வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். நன்மை பெறுவேன். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.